Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மீண்டும் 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 அதிசய மனிதர் திரு முருகப்பெருமாள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய கர்மாக்கள்லாம் தீரணும் அப்படின்னா நீங்க வந்து காசி போயிட்டு வாங்க. அங்க போயிட்டு நீங்க ஒரு குளியல் போட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் எல்லாமே வந்து தொலைஞ்சிரும் அப்படின்றாங்க.
அது குளியல் மட்டும் போட சொல்லியிருக்க மாட்டாங்க, காசி மட்டும் கிடையாது.
அங்க போய் பரிகாரம் எல்லாம் செய்யணுமா?
ஆமா, அது வந்து நடந்து போகணும். இந்த கர்மாவுக்குன்னு ஒவ்வொன்று இருக்கு.
ம் ம்
அதுக்கு இப்படி போய் இதெல்லாம் பண்ணணும், இதுக்கு ஒரு முறை இருக்கு. ஒரு கோயிலுக்கு போனா திருப்பதிக்கு எல்லாரும் போகலான்னு ஒரு குரூப்பு, இன்னொருத்தன் திருப்பதிக்கு இன்னொரு திருப்பதி ஆந்திரா அந்த ஸ்டேட்டு போக்குவரத்தே கிடையாது.
ம்
திருப்பதி குளிர் பகுதி, சந்திரன் உச்சம்தான். மலையில பௌர்ணமிக்கு போனா செவ்வாயின் கதிர்வீச்சு கிடைக்கும்.
ம்
அது பௌர்ணமி என்னைக்கு? அப்போ சந்திரன் உச்சமா இருக்கிற இடத்துல செவ்வாயின் கதிர்வீச்சு எப்படி கீழே இறங்கும் குளுமையில. உங்களுக்கு ஆந்திராவில் விவசாயம் ஜாஸ்தி. அப்ப அவங்களுக்காக கட்டினது காளகஸ்தி, இது எல்லாமே அவங்க ஸ்டேட்டு.
ம்
அதாவது தமிழ்நாட்டுல அது ஒரு பகுதி. அந்தந்த மன்னர்கள் அந்தந்த மக்களை காப்பாத்துறதுக்கு ஏய் வருஷத்துக்கு ஒரு கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்றது.
ம்
இப்ப காசினா அது அந்த மாவட்ட அந்த இதுல உள்ளது.
ம்
இவங்க பரிகாரம் காசிக்கு போன பரிகாரம்னா சும்மா எல்லாத்தையும் அனுப்ப மாட்டாங்க. இந்த ஜாதகத்துல 1 5 9 மூல திரிகோணம்னு சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி 1 4 10 1 4 7 10 சனி இருந்தா, கேந்திரத்தில் சனி இருந்தால் அது கர்ம ஜாதகம்.
ம்
அதே கேந்திரத்துல சனியோ ராகுவோ சேர்ந்து இருந்தது விஷ கர்ம ஜாதகம். காசிக்கு போனாதான் பரிகாரம்.
ஓ.
அப்போ 1 5 9 நான் உறவுகளா சொல்றேன், நல்லா கேட்டு. 1ஆம் இடம் நீங்க, 9ஆம் இடம் அப்பா, தந்தை 9ஆம் இடம், தந்தைக்கு தந்தை 5ஆம் இடம்.
ம் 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 ம்
அப்போ 1 5 9ங்கிறது யாரு?
நான் எங்க அப்பா தாத்தா.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் 1க்கு 5 யாருன்னா உங்க குழந்தை, 5க்கு 9 அவங்க குழந்தை, அதுக்கு 5 நாம.
ஓகே. ம் ம் ம்
எல்லாமே என்ன வந்துருதுன்னா 5ஆம் இடம் வாரிசு, 5ஆம் இடம் குலசாமி, 9ஆம் இடம் தந்தை.
ம்
அது நல்லா பாத்தீங்கன்னா 3 9, அதே மாதிரி 5 வந்துடும். குழந்தையும் குலதெய்வமும் நம்ம அப்பா வழி அப்படிங்கிறத உரிமையா காட்டும்.
ம் ம் ம்
அப்போ அதுல உனக்கு சனி வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு வழி விட்டு போச்சுன்னு அது காட்டுது. சனி பீடை, சனி மறதி.
ம் ம்
சனிங்கிறது வந்து சொல்லுவாங்கல்ல, சனி பிடிச்சா விடாத. சனி கர்மகாரகன், பித்ருக்காரகன். எங்க அப்பா அம்மா இருக்கும்போது எங்க தாத்தா பாட்டிக்கு நான் கர்மகாரியம் பண்ண முடியாது. அப்ப எங்க அப்பா அம்மா வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கர்மகாரியம்னா சனி ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், கர்மகாரகன். இந்த மூணு பண்றது முன்னோர்களுக்கு.
ம்
அப்போ அவங்க முன்னோர்கள் வழிபட்ட இடத்துல உள்ள தெய்வம் விட்டு போச்சு.
ம்
அதனாலதான் கர்மகாரியம் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா திதி தர்ப்பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்? எங்க அப்பா வழி அம்மா வழியில் உள்ள டிஎன்ஏல நோய் இருந்தா எனக்கு வர்றதை எவனும் தடுக்க முடியாது.
ம்
எங்க அப்பா தாத்தா சாமியாடினாரு எனக்கு வருது, அதை நீ தடுக்க முடியாது.
ம் ம்
இந்த உடம்புல உள்ள டிஎன்ஏ ஆக்டிவேட்டும் டீஆக்டிவேட்டும் இந்த ஏன் பிறந்த பூமியில இருக்கு. அப்போ கர்மா, அப்போ சனி அங்க இருக்குதுன்னா டேய் இந்த இடத்துல நம்ம கும்பிடாம விட்டுட்டோம், இந்த சனிக்கு ஏழாம் பார்வையை என்ன உறவு வருது பாரு, அதுக்கு பாதிப்பு வராம பாத்துக்கணும்.
ம்.
அங்க அந்த ஊருக்கு ஓடுன்னு நிர்ணயிக்குது அது. அந்த காலத்துல போக்குவரத்தே கிடையாதுங்க. காசிக்கு போனவன் எவன் திரும்பணும்?
ம்.
காசிக்கு போனாலும் உன் கர்மா தீராதடா, பெத்த தாயை பட்டினி போட்டாமா.
ம்.
நீ காசிக்கு பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் உன் பாவம் போவாது.
ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் பூர்வீகத்தை மறந்தவனுக்கு எங்க போனாலும் புண்ணியம் கிடையாது. 1 4 7 10 சனி. இதே 4 மூலையில சனி இருந்தாலும் உங்களுக்கு காசி கர்மா அனுப்பிச்சிருவான். இன்னைக்கு போக்குவரத்து இருக்குங்கிறதுனால போறான்.
ம்.
காசிக்கு போனது யாருங்க? பரதேசி, சன்னியாசி, சாமியார்.
ம்.
குடும்பம் ஒரு கோயில், அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். இந்த சாமியாருக்கு பேர்ல என்ன தெரியுமா? காவி கட்டினவனுக்கு பேரு துறவி, துறந்தவன், குடும்பத்தை துறந்தவன், வாழ தகுதியற்றவன்.
ம்.
சிவன் அடியார். செத்தவனுக்கு பேரு சிவலோக பதவி.
ம்.
சாமியார்னா செத்தவன், சன்னியாசி, பிச்சைக்காரன், அன்னக்காவடி. காசிக்கு போனவனுக்கு பேர் பரதேசி.
ம். அப்போ போனவன் திரும்ப மாட்டாங்கிறது பேரு.
அப்ப காசிக்கு நீ போறேன்னா நீ என்ன அர்த்தம்? நீ பரதேசியா மாறிட்டேன்னு அர்த்தம். 1 4ங்கிறது 4ஆம் இடம் தாய், 7ங்கிறது மனைவி, 7ஆம் இடங்கிறது நண்பர்கள் வட்டாரம். எப்படி? மனைவி, நண்பர் வட்டாரம். 1 7 10ஆம் இடம் மாமியார், 10ஆம் இடம் வயிறு.
ம். ம்.
உனக்கு 10ல சனி இருந்ததுனாலே வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல அந்த ஸ்டோன் வராம இல்ல ஹீட்னால வயிறு வலி வராம பார்த்துக்கணும். அப்ப 10ஆம் இடம் மாமியார்.
ம்.
மாமியாருங்கிறது நம்ம அம்மாவுக்கு மாமியார் இருக்கு, அப்பாவுக்கு மாமியார். அது எந்த ஊர இருக்கு, எந்த கட்டத்துல இருக்கு. அங்க சனி இருக்காட்டே அந்த ஊர்ல உள்ள சாமியை கும்பிடல.
ம்.
அப்ப அந்த ஊர் உறவு தான் ஒண்ணு கெட்டு போச்சு. அப்ப நாம அங்க போகணும். சனினா பீடை, எதை கவனிக்காம விட்றே. அந்த சனி வீட்டுல குரு நீச்சம். சனி வீட்டுலதான் குரு நீச்சம், அம்மா வீட்டுல குரு உச்சம். அந்த அம்மா சனி வீடுங்கிறது மகரம், 10ஆம் வீடு.
ம்.
மாமியார் அதே மாதிரி உங்களுக்கு மாமியார், இது அம்மா. அப்போ இங்க என்ன வந்துருது அப்படின்னா இந்த இறந்த குழந்தை அங்க உச்சமா இருக்கு.
ஓகே.
செவ்வாய் நீச்சம் கடகத்துல இறந்தவன். இப்ப செவ்வாயெல்லாம் ஒருத்தனுக்கு ஜாதகத்துல நீச்சம் வந்துச்சுன்னா அவன் குடும்பத்துல சாமியாடும்.
ம்.
நீ ராசி நட்சத்திரம் சொல்றத உனக்கு உன் ஜாதகத்துல நீ என்ன ராசி என்ன நட்சத்திரம் வேணா, கடகத்துல செவ்வாய் உனக்கு நீச்சமா, அதாவது செவ்வாய்ங்கிற உறவு சம்பந்தப்பட்டது, ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
ம். ம்.
ரத்தம் சுண்டி போச்சுன்னா செத்து போயிட்டான்.
ம்.
அப்போ அந்த செத்தவன் சாமின்னு ஜோதிடமே சொல். இறந்தவர்கள் இறைவனடி சேர்ந்தார்னு என் முன்னோர் சொல்றான்.
ம்.
எனக்கு அதான் சிவன் சொன்னது, உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தெய்வம் உனக்கு அடங்கும், இது என்னுடைய கருமருந்து நான் உறுதியிடம் கொடுத்தார். அவர் இருக்கிறது சுடுகாடுனா நான் அந்த உலகத்துல இருக்கிறது சிவன் மட்டும்தான், அதுதான் மத்த சாமியா மாத்தப்பட்டிருக்குங்கிறேன்.
ம்.
அப்போ நம் முன்னோர்கள் கடவுள்னு சொன்னதை நம்மளை படைச்சவன் சொல்றான் சூரியன்.
ம்.
இப்போ ஒவ்வொரு உயிரும் அழிஞ்சிருச்சுன்னா அது காற்றில் கலந்துருது, அவ்வளவுதான். அது நம்ம புண்ணிய பூமியில வாழுது, அவ்வளவுதான். அப்போ சனிக்கு நீ வந்து காசிக்கு போகணும் அப்படின்னா இதே 4 மூளை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்க லக்கணத்துக்கு 12ஆம் வீடு குரு வீடு, 3ஆம் வீடு 1 12 1 3, அதுக்கப்புறம் 6, 6க்கு அப்புறம் 9, 9ல இருந்து 12, எல்லாமே உறவுகள். 3ஆம் இடம் கம்யூனிகேஷன், 3ஆம் இடம் மாமனார், 3ஆம் இடம் இளைய சகோதரன். இந்த மாமனார் வழி தெய்வத்தை கும்பிடலன்னு அங்க வந்துடும். அந்த மாமனாருக்கு 7ஆம் இடம் தந்தை. ஜாதகத்தை உறவுகளை போடுங்க, எந்த கிரகம் எங்க சனி இருக்கோ அந்த ஊருக்கு போங்க. அந்த ஊர்ல உள்ள இறைவனை வழிபட்டு அதுக்கு தகுந்த உணவு எடுத்துக்க. நான் சொன்னேன்னு கடுகு இறந்தவங்களுக்கு பூரா கடுகு இறைப்பான். அப்போ எவனுக்கு எந்த இடத்துல சனி இருக்கோ அவன் கடுகை முளைக்க வச்சு சாப்பிடுறான். உனக்கு பிரச்சனை தீரலன்னு எனக்கு. ஏங்க கடுகு வெந்தயங்கிறது குரு, சீரகம், இந்த வெந்தயம் கடுகு சீரகம் மூணையும் முளைக்க வச்சு சாப்பிட்டான்னா உங்களுக்கு நோய் இல்லைங்க. நோய் வந்து வர வர குறையுது. அன்னைக்கு இவ்வளவு மாத்திரை தேவையில்லை, இவ்வளவு மெடிசன் தேவையில்லை. நீங்க வேணா டாக்டர் படிச்சுக்கலாம், பேஷண்ட் இருக்காது. நான் சொல்ற விஷயத்த ஃபாலோ பண்ணா டாக்டர் படிப்பு இருக்கும், பேஷண்ட் இருக்காது. உணவு அவ்வளவு விஷயத்தை காப்பாற்றும். இறந்தவங்களுக்கு கடுகு வச்சா அது புறக்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆகும். அதுதான் காத்தடா, செகண்டில் உள்ள வந்துடும். இறந்தவங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க அணுக்கள் வந்து என்ன பாருன்னு. ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் மொழி கிடையாது, உருவம் கிடையாது. ஏதோ ஒரு நாட்டுல காசிக்கு போனதுக்கு பேரு நான் இன்னைக்கு அன்னைக்கு 4 தலைமுறையை பார்த்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். சாமியார்கிட்ட ஏற அவனே பரதேசி, அவங்கிட்ட போய் என்ன பேச்சும்பாங்க. நல்லா பாத்துக்குங்க, சாமியார் வேஷம் போட்டவன் கோயில்களில் பிச்சை எடுப்பான். 4 தலைமுறையை பார்த்தவன் சபைகளில் 4 பேர் ஆசீர்வாதம் பண்ணுவான். சன்னியாசி கிட்ட போய் அவனே வாழ்க்கையை வாழ தெரியாதவன், வாழ தகுதியற்றவன் கேட்டா உலகத்தை நோக்கி அன்றைய முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள் யாரு உங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தது? நான் சொல்ற அகத்திய முனிவர்ல இருந்து 18 சித்தர்கள்ல இருந்து கிருஷ்ண பரமாத்மா ஒரு வரலாறு மட்டும் திதி தர்ப்பணம் கொடுத்தாருன்னு நீ காட்டியிருக்க. கிருஷ்ணனே சிவனுக்குள்ளன்ட்ட, அது நீ அது கொண்டு வந்த கதை விட்டுக்கிற. எந்த முனிவர் திதி தர்ப்பணம் கொடுத்தாரு, எந்த ஓலைச்சுவடியில இருக்கு காட்டு? ஒன்றும் கிடையாது. விஷ விதை முளைக்கும், முதல்ல அதை அழிக்கணும். புரியுதுங்களா? அன்றைய குருகுல மன்னர்கள் வந்து பிறருக்கு உபதேசம் பண்றதும் ஓலைச்சுவடிகளை மருத்துவ குறிப்பு எழுதுனதும் மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்கு நிறைய குருகுலத்துல நிறைய நல்ல இருக்கு. குடும்பத்தோட பதி விரதை பதி பத்தினி எப்படி வாழணும்னு காட்டினாங்க. இன்னைக்கு இருக்கிற சாமியார் வாழ தகுதி எப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கு தான் காவி. இவனை மாதிரி உன் வாழ்க்கையை இழந்துராத. அப்போ வாழ்க்கை இழந்தங்கிட்ட போய் ஐயா என் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, டே அவனே சன்னியாசி பரதேசி. அப்ப அவங்கிட்ட போய் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்கறது தப்புங்கிற. அவங்கிட்ட தான் இந்த நாடே இருக்கு.
அப்ப அது எவ்வளவு பெரியது. அப்போ காசியில எத்தனை பேர் இருக்கு, அத்தனையும் குடும்பத்தோட வாழ்றதுதாங்க கோவில். சிவன், பார்வதி, விநாயகன், முருகன், இது குடும்பம். இதுல யார் சன்னியாசி? ஒரு பயனும் கிடையாது. இந்த 4 பேரும் சேர்ந்ததுதான் குடும்பம். இந்த 4 தான் நம்ம குடும்பம். அப்பா, அம்மா, பிள்ளைகள், இதுதான் குடும்பம்.
அப்ப கர்ம திறன்னா எங்கதான் போகணும்?
பூர்வீகம் தான்.
ம்.
கர்மானா என்னதுங்க? விட்டதுங்க.
ம்.
அதாவது கர்மானா நோய்ங்க.
ம். ம்.
உனக்கு உன் கர்மா உன்னை விடலடா அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம்.
உன் நோய் உன்னை தொடர்ந்து வருது, அதுக்கு தகுந்த உணவை எடுறா, போயிடும்.
ம். ம்.
கர்மம் அப்படிம்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
கர்மம் இல்லை, கர்மம். அப்போ நம்மளுடைய நோய் அது.
ம்.
இதுக்கு காசிங்கிறது இன்னைக்கு வந்ததுங்க. போக்குவரத்து இல்லைன்னா எவனோ நான் முதல்ல பொழுதாச்சுன்னா ஊரை தாண்ட முடியாது.
ம்.
அதாவது அறிவு, முருகன் அறிவுக்கு கடவுள்னு பல தடவை சொல்றேன். நம்மளுடைய அந்த அறிவை கொடுத்தது சிவன். அதுல யார் உச்சம்னா சந்திரன், பார்வதி, விநாயகன் கேது, ஞானத்துக்கு அதிபதி. நல்லா பாருங்க, சிவன், பார்வதி, சந்திரன் உச்சமானவன் பிரில்லியன்ட், குரு பயங்கர உபதேசகர், பிள்ளையார் கேது. நம்ம குடும்பத்துல தான் அத்தனையும் இருக்கு.
ம்.
இப்போ சிவனையும் இழந்துட்டான், பார்வதியும் இழந்துட்டான், பிள்ளையாரையும் இழந்துட்டான், முருகங்கிற அறிவையும் இழந்துட்டான். நான் இவங்கிட்ட என்ன பேசுறது? ஒண்ணு சிவன்கிற அது இருக்கணும், சந்திரன்கிற பார்வதி, கேதுங்கிற ஞானம், அறிவுங்கிறது மனிதனுக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள எல்லாம் இருக்கு. நீ வெளியில தேடுற குடும்பமே கோவில், உன் பூர்வீகமே உனக்கு புண்ணியம், உன் பூர்வீகமே காசி. உன் பூர்வீகத்துல இல்லாததை நீ எதை நேசிச்சாலும் காசி என்பது பரதேசம், பரதேசிகள் வாழ்ற இடம். அப்ப காசியில இருக்கிறவன் எங்க போகணும்? அவங்கவுங்க ஸ்டேட்ல உள்ளது அவங்கவுங்க பாரம்பரியம். அந்த நாட்டுல வேலை இல்லாம தானே இங்கேயே வரான். வட மாநிலத்துக்காரன் இங்கே தானேங்க வரான். அப்ப காசியில இருக்கிறவன் புண்ணியம், அவன் வேலை தானே கொடுக்கணும்.
ம்.
அவனே இங்கே தானே வரான் கையேந்தி. தமிழ் பூமி என்பது புண்ணிய பூமி, தமிழன் என்பது பாரம்பரியம். நம் தமிழர்களால் அன்னைக்கே சொல்லியிருக்கான், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பல ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் உருவாக்கிய நாடு தமிழ்நாடு. தமிழின் பாரம்பரியமே ஓலைச்சுவடி, தமிழின் பாரம்பரியமே ஆன்மீகம், தமிழனின் சொத்து வரலாறு இல்லை, இதிகாசம். இது அழிக்கவே முடியாது. காசி என்பது வேணா, இன்னைக்கு போக்குவரத்து இருக்குங்கிறதுனால விருப்பப்பட்டா போயிட்டு வா. ஆனா அது கர்மா தீரும்னா உன் முட்டாள்தனம். தீரும் என்பார் தீராது, தீராது என்பார் தீரும். இது தமிழ் மொழி. நிறைய கத்துக்குங்க, நிறைய விஷயங்கள் தெரியும்.
நம்ம வீடியோல வந்து நம்ம பதிவுல ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ரொம்ப நாளா கேட்டுருக்காங்க, இந்த இரட்டை குழந்தையை பற்றி அவங்க கேட்டிருந்தாங்க. அது சும்மா
நான் ரெட்டை குழந்தைகளை பத்தி ஏற்கனவே பேசி போட்டிருக்கேன்.
பேசிட்டு இருக்கோம் ஏற்கனவே. ம்.
ஒன்னே ஒண்ணுதான், ரெட்டை குழந்தைன்னு பிறந்தாலுமே இப்போ நீங்க ஜோசியக்காரங்க கிட்ட போயிட்டீங்கனாலே அன்னைக்கு ஒருத்தங்க சொல்றாங்க, ஒரு வீட்டில் ஒரு 5 குழந்தைங்க இருக்கு, 2 அப்பா அம்மா இருக்குங்கன்னா அதுல ஜாதகத்துல சூரியன் நீச்சனா இந்த குழந்தையால இந்த பிள்ளைக்கு ஆகாது, இந்த குழந்தையால இந்த பிள்ளை பெத்ததே வந்தாண்டா.
ம். ம்.
குடும்பத்தை பிரிக்கணும்னா நீங்க ஜோசியத்துக்கு போங்க, குடும்பம் ஒன்று சேரணும்னா பூர்வீகத்துக்கு போங்க. அதே மாதிரி ரெட்டை குழந்தைன்னா முதல்ல பிறந்த குழந்தை, ரெண்டாவது ஒரு பிறந்த குழந்தைன்னு ரெண்டும் ஒன்னா ஒட்டி எடுத்திருப்பாங்க, அதையும் சிசர் பண்ணியிருப்பாங்க. நீ முதல்ல பேர் வைக்கிற குழந்தைக்கு அந்த லக்கணம் போடு, ரெண்டாவதுன்னு சொல்லும் போதே அதுல மூணாம் இடம் வந்துடும். இதுல வேற என்ன சொல்லிடுவான்னா, ரெண்டாவது வந்த குழந்தை தான் மூத்ததுன்னு ஒருத்தன் குழப்பி விட்டுருக்கான். ஏங்க எனக்கு ரெட்டை குழந்தை, நேற்று ஒருத்தங்க ரெட்டை குழந்தை, அதுல ரெண்டாவது வந்ததுக்கு ரெண்டாவது பேர் வச்சதுதான் மூத்த குழந்தைங்க.
அது எப்படி வரும்?
ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கருத்தை விதைச்சுக்கிட்டே இருக்கான். மக்கள் வந்து எங்க போனா என் பிரச்சனை தீரும், எதை தின்னா பித்தம் தீரும்னு ஓடுறான். இதுக்கு இவனுக்கு தெரிஞ்ச கருத்து இதுவா இருக்குமோ, ஒருவேளை அதுவா இருக்குமோ, அப்படி எதையாவது ஒண்ணு சொல்லிடுறான். அது போய் பழிக்கலைன்னா உடனே ஒரு விஷயம் சொல்லிடுவான், ஜாதகத்துல குரு பெயர்ச்சி, ஜாதகத்துல குரு பெயர்ச்சி, இந்த கிரகத்துக்கு இந்த கிரகம் பலன் பெறும், இந்த கிரகத்துக்கு இந்த நாள் நல்லது நடக்கும். அது நடக்கல அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த ஜாதகர் சொல்ற முதல் பதில், உங்களுக்கு தசா புத்தி தசாநாதனுக்கு தகுந்த மாதிரி தான் குரு கொடுப்பார். நீங்க வந்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு வேலை செய்யலைன்னா உங்க ஜாதகத்தை கொடுங்க, உங்களுக்கு என்ன தசா நடக்குது அந்த தசா புத்திக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யுங்கிறான். அப்புறம் எதுக்கு குரு பெயர்ச்சிக்கு பலன்? அப்போ தசா புத்தி கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னாலும் குரு அந்த இடத்துல பார்க்குதுனாலும் உனக்கு அந்த குரு பார்க்கும்போது உடனே அவன் சொல்லுவான், உனக்கு மிகப்பெரிய கஷ்டம் வந்து இப்பதான்யா தப்பிச்சேன், அந்த குரு பார்த்ததுனாலதான் தப்பிச்சேன். குருனா தந்தை, நீ உன் ஊருக்கு போ, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கல என்ன ஏன்னு உள், அதாவது எண்ணம் தான் இறைவனுங்க. ஆண் பெண் படைப்பு, ஆண் பெண் படைப்பு, எண்ணம் தான் இறைவன். எங்க அம்மா பெண், என் மனைவி பெண், என் குழந்தை பெண், என் தங்கை மனைவி அப்படிங்கிறவ தங்கை பெண். அப்போ என் எண்ணத்தில் எதை விதைக்கிறனோ என் எண்ணம் தான் செயல்பாடு. நான் ஒரு உருவத்தை இதுதான் சாமி அப்படின்னு நினைக்கல, அது உள்ள என்ன இருக்குங்கிற என் எண்ணம், என் முன்னோர்களின் உயிர் இருக்கும் இடம் இறைவன் வாழும் இடம்னு நான் நம்புறேன். அப்போ என் எண்ணத்தின் மூலமா இறைவனை அடையணும்னு நினைக்கிறேன். உன்னுடைய வடிவத்தை நம்பில்லை. அதனாலதான் அன்னைக்கு சொல்லியிருக்கான், பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல். கல்லை பார்க்காத, அது உள்ள பாரு. இந்த வீட்டுக்குள்ள 100 பேர் இருக்கான், வெளியே போய் கதவை பூட்டிட்டு போயிட்டேன்னா உள்ள இருக்க 100 பேர் தெரிய மாட்டான். வெளியே இருந்து பார்த்தா வீடு தான் தெரியும். அதே மாதிரி ஒரு கருவறையில இருக்கிற தெய்வத்தை பார்த்தீங்கன்னா சிலை தான் தெரியும், அது உள்ள இருக்கிற உயிரான்னு தெரியாது. பல தலைமுறை இருக்கும். அதனாலதான் சாமிக்கெல்லாம் கண்ணு திறக்கும்போது கண்ணாடி வைப்பாங்க, உடையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தலைமுறைக்கே கிட்டத்தட்ட 512 குடும்பத்தின் ஒளி இருக்குங்கிறான். எத்தனை பல ஆயிரம் வருஷம் வரும்போது அது எவ்வளவு பவர் இருக்கும். அது அவன் புண்ணிய பூமியில தான் கிடைக்கும். உங்களுக்கு காசி அப்படிங்கிறது வெறும் வார்த்தை. காசிங்கிறது நிறைய பேர் நிறைய பாருங்க, அங்க மட்டும்தான் சிவன் கோயில் இருக்கா? எல்லா ஊர்லயும் இருக்கு. சூரியன் நீ ஜாதகத்திட்ட எழுத போனீனாலே நீங்க எந்த மாவட்டத்துல பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க, எந்த நேரத்துக்கு பிறந்தீங்கன்னு கேட்பேன். அப்போ உன் உயிர் எங்க இருக்கு? உன் ஜாதகத்துல நீ பிறந்த ஊர்ல தான் இருக்கு.
சூப்பர்.
இதை விட ஜோதிடம் வேற எப்படி சொல்ல முடியுங்க? இந்த உயிர் எப்படா காசியில கொண்டு போய் கரைப்ப? அவங்க உன் உயிர் நீ பிறந்த மாவட்டம், பிறந்த ஊர், அதுக்கப்புறம் தான் டேட். இதுக்காக முதல்ல கரெக்டா ஃபாலோ பண்ணுனா பரிகாரம் உன்னுடைய தேவையில்லாத நம்பிக்கை அத்தனையும் அழியும். காசி என்பது வெறும் வார்த்தை, அது வாழ்க்கை கிடையாது. உன் கர்மா தீராது. உன் பூர்வீகம் மட்டுமே உன் கர்மா அப்படிங்கிறது விட்டு போன விஷயம். சனி அப்படின்னா நம் முன்னோர்கள், அவர்கள் கொடுப்பதை யாரும் தடுக்க இயலாது. அவர்களாலேயே அது தீரும். வாழ்த்துக்கள்.
மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி. நன்றி, வணக்கம்.